அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் கலைவேந்தன் பேசுகின்றேன். நீங்கள் Astro Science Realm YouTube channel பார்த்துட்ருக்கீங்க. இப்போ நம்ம பன்னிரெண்டு ராசிகளுக்கான செப்டம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொது பலன்களை பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இப்போ துலாம் ராசிக்கு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி இருக்க போகுது அப்படின்றத சுருக்கமாக பார்க்கலாம். துலா ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியிலேயே சுக்கிர பகவான் இருக்கிறார். இது வந்து உங்களுக்கு செப்டம்பர் ரெண்டாம் பகுதியில் பதினஞ்சு பதினாறு தேதிக்கு மேலே தான் இது நடக்குது. அப்போ சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு வருவது மிகவும் நல்லது. அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா, முதல் பதினஞ்சு நாட்கள் உங்களுக்கு போராட்டமாகும், சோதனையான காலகட்டமாகவும் தேக்க நிலையை கொடு கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. அதுக்கப்புறமா இந்த தன்மைகள் மாறி உங்களுக்கு முன்னேற்றத்தையும் உங்களுக்கு மகிழ்ச்சியையும் தடைப்பட்ட காரியங்களை வெற்றி பெறக்கூடிய த தன்மையாகவும் மாற்றி கொடுக்குது இந்த ராசி அதிபதியினுடைய ஆட்சி உங்கள் ராசியிலே வர்றது அந்த இது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா துலா ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஐந்தாம் இடத்துல வக்ர சனி இருப்பார். வக்ர சனி இருக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னா, உங்களுக்கு வந்து இருக்கிற விஷயங்களோ நீங்கள் செய்யக்கூடிய விஷயத்தில் ஒரு பிடிப்பு இல்லாமல் இங்கேருந்து மாற்றிட்டு போகலாம், இந்த விஷயத்தை செய்ய வேண்டாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தை கொடுப்பார். அதனால் நான் ஏற்கனவே சொன்னது போல் நீங்கள் செய்கிற விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் தெளிந்து அதை வந்து தைரியமாக செய்யுங்க. அதே போல் செய்கிற விஷயங்களை அடிக்கடி மாற்றமும் வேண்டாம். அந்த எண்ணத்தை சனி பகவான் கொடுப்பார். அதனால் உங்களுக்கு சந்தோஷம் கெடும், அதனால் உங்களுக்கு தேவையில்லாத அலைச்சல் ஏற்படும். அதனால் நீங்கள் எந்த விஷயத்தை செஞ்சாலும் அதை பிடிமானத்தோட பிடித்து செய்யுங்க. உங்களுக்கு வெற்றி கண்டிப்பாக உண்டு. ஐந்தாம் இடத்துல வக்ர சனி இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா குழந்தை பாக்கியம் எதிர்பார்த்திருப்பவர்களுக்கு குழந்தை உண்டாகும். குறிப்பாக வந்து ஐவிஎஃப் அது போல ட்ரை பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக வெற்றி நிச்சயம். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய பதினோராம் இடத்துல குரு பகவான் இருக்கிறார். அதனால் என்ன ஆகுது அப்படின்னா, அவர் பதினோராம் இடத்துலேருந்து உங்களுடைய ரெண்டாம் இடத்தையுமே பார்ப்பார். அதனால் வந்து பார்த்திங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னா, உங்களுக்கு குடும்பத்தில் நல்ல மகிழ்ச்சி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பொன் பொருள் ஆபரணம் போன்ற விஷயங்கள் இருக்கும். பூர்வீக சொத்துக்கள் ஏதேனும் விற்காமல் இருந்தால், ஏன்னா இது வந்து மிருக சிரி சிரிஷ்டம் சாரம் வாங்கியிருக்கார் குரு பகவான். அதனால் வந்து சொத்துக்கள் விற்காத சொத்துக்கள் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக அனுகூலத்தை கொடுக்கும். பூர்வீக சொத்துக்கள் இருந்த தடைகள் நீங்கும். ஏற்கனவே ஏதாவது சொத்தை நீங்கள் வாங்கி அதை விற்கணும் அப்படின்னு இருந்தாலும் அதுவும் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக நடக்கும். பனிரெண்டாம் இடத்துல உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சூரியன் மற்றும் புதன் இருக்கிறார்கள். அது வந்து ரெண்டாம் பகுதியில் இருக்கும். அதனால் என்ன ஆகும் அப்படின்னா தூக்கம் கெடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, வேலை பளு அதிகமாக இருக்கும். அதனால் ஆனால் என்னவாக இருந்தாலும் அதனால் உங்களுடைய வேலையை நீங்கள் வந்து பகலில் நீங்கள் வேலை செஞ்சதை இரவில் வீட்டுக்கு வந்து அந்த வேலையை செய்கிற மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் என்ன முக்கியமாக இந்த காலகட்டத்தில் இருக்கணும் அப்படின்னா தூக்கிய தூக்கத்துக்கு நீங்கள் கண்டிப்பாக முக்கியத்துவம் கொடுக்கணும். அதனால் உங்களுடைய உடல்நலம் மனநலம் கெடக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தூக்கம் சரியான தூக்கம் இல்லாதனால. அதனால் கண்டிப்பாக நீங்கள் வந்து உங்களுடைய தூக்கத்தில் நீங்கள் கண்டிப்பாக ஈடுபாடு உண்டு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு உங்களுடைய ஆறாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறார். அதனால் வந்து எதிரிகள் வீழ்வார்கள். அது மட்டும் இல்லாமல் நோய் கடன் எதனா இருந்தால் அது கண்டிப்பாக குறையக்கூடிய ஒரு காலகட்டம். இல்லத்தரசிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வாழ்க்கை துணையினுடைய உடல் நலத்தில் கண்டிப்பாக அக்கறையும் நீங்கள் மிகுந்த ஈடுபாடும் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இது. நீங்கள் உங்களுடைய குழந்தைகளுக்கான திருமணத்திற்கு செலவு செய்யக்கூடிய ஒரு காலகட்டம் துலா ராசியை பொறுத்த வரைக்கும். அதனால் செலவுகள் வரும். முதல் பதினைந்து மாத காலகட்டத்தில் வரவுக்கு மீறிய செலவு இருக்கும். ஆனாலும் நீங்கள் தொய்வடையாமல் இருந்தால் ரெண்டாம் பகுதியில் அதை நீங்கள் மேனேஜ் பண்ணக்கூடிய ஃபைனான்சஸ், உங்களுடைய பண வரவு தாராளமாக ரெண்டாம் பகுதியில் செப்டம்பர் இரண்டாம் பகுதி பதினைந்தாம் தேதிக்கு மேலே நல்லதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து நெடுநாளைக்கு நீங்கள் போட்டு வச்சுருந்த உங்களுடைய திட்டங்கள், அதாவது உங்களுடைய ஃப்யூச்சர் பிளான்ஸ், அதெல்லாம் வந்து ரெண்டாம் பகுதியில் உங்களுக்கு அதை அடையக்கூடிய விஷயங்கள் கண்ணில் தெரியும். ஆறு மாதத்துக்கு கழித்து இதை பண்ணணும், ஒரு வருஷம் கழித்து இதை பண்ணணும் அப்படின்னு நீங்கள் வச்சுருந்த அந்த விஷயங்கள்லாம் கைகூடக்கூடிய ஒரு காலகட்டம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைகளை பொறுத்த வரைக்கும், மாணவ மணிகளை பொறுத்த வரைக்கும் கல்வியில் நல்ல மதிப்பெண்கள் பெறுவீர்கள். அந்த காலகட்டம் தான் இது. சுருக்கமாக சொல்லணும் போனால் துலாராசியை பொறுத்த வரைக்கும் வேலையில் உங்களுக்கு வந்து நாட்டம் இல்லாமல் இருக்கலாம், இல்லை வந்து மாறுற ஒரு இது இருக்கும். அந்த மாதிரி பண்ணாமல் இருக்கிற வேலைகளை நீங்கள் கண்டினியூ பண்ணிக்கோங்க. நீங்கள் செய்கிற ஒரு விஷயத்த மன பிடிச்சி நீங்கள் செய்யுங்க. நீங்கள் வந்து மாறுறதுனால தான் அந்த விஷயம் வந்து உங்களுக்கு வந்து தேவையில்லாத இதுவையும் உங்களுக்கு அனு அனுகூலம் இல்லாமலும் செய்யக்கூடிய ஒரு ஒரு இதுவாக போகக்கூடிய. அதனால் செய்கிற தொழிலும் செய்கிற வேலையும் ஒரே ஒரு இதுவாக ஃபோக்கஸ்டாக செய்யுங்க, மனமொத்து செய்யுங்க, உங்களுக்கு வெற்றி நிச்சயம். துலா ராசியை பொறுத்த வரைக்கும் செப்டம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினைந்து ஆண்டு பதினைந்து நாட்கள் உங்களுக்கு தொய்வையும் அடுத்த பதினைந்து நாட்கள் வெற்றியையும் கொடுக்க காத்து கிடக்கு. நன்றி, வணக்கம்.